எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்திலே உங்களை வாழ்த்துகிறேன். கிருபையும் சமாதானமும் உங்களோடு இருப்பதாக. இன்றைக்கும் நம்முடைய தியானத்திற்கு ஆதாரமாக லூக்கா எழுதின சுவிசேஷம் முதலாம் அதிகாரம் அறுபத்தி ஆறாவது வசனத்தின் பின்பகுதியை பாருங்கள். கர்த்தருடைய கரம் அந்த பிள்ளையோடு இருந்தது. பிரியமானவர்களே, வேதத்துல சொல்லப்பட்ட சில வசனங்கள் நம்மை ஆழமாய் சிந்திக்க வைக்கிறது, அதிகமாய் எதிர்பார்க்க வைக்கிறது. அதிலே ஒன்றுதான் சகரியா என்று சொல்லப்படுகிற மனிதனுக்கு பிறந்த குழந்தை யோவான் ஸ்நானகன். அந்த குழந்தை பிறந்த பொழுது அந்த குழந்தைக்கு பெயர் வைக்க தீர்மானிக்கிறார்கள். எல்லாரும் தகப்பனுடைய பெயரை வச்சு சகரியான்னு விடணும்னு நினைக்கிறாங்க. ஆனா பாருங்க, யோவான் என்று அந்த பிள்ளைக்கு பெயரிடுகிறார்கள். வேதவசனம் சொல்லுது, அந்த பிள்ளை பிறந்த குழந்தை கர்த்தருடைய கரம் அந்த பிள்ளையோடு இருந்தது. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த பூமியில பிறக்கிற எல்லா குழந்தைகளோடும் கர்த்தருடைய கரம் இருக்கிறது என்று சொல்ல முடியாது. ஆனால் சிலரோடு கர்த்தருடைய கரம் இருக்கிறது. அவர்கள் இந்த உலகத்திலே வித்தியாசமானவர்களாக, வைராக்கியமானவர்களாக, தேவனுக்கென்று வாழுகிறவர்களாக உத்தமமாய் இருக்கிறதை நாம் பார்க்கிறோம். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் உங்களுக்கு சொல்லுகிற ஒரு ஆலோசனை என்னவென்று சொன்னால், நீங்கள் யாராயிருந்தாலும் சரி, எப்படிப்பட்ட சூழ்நிலையில வாழுகிறவர்களா இருந்தாலும் சரி, ஒரு வாஞ்சையுள்ள இருதயம் உங்களுக்குள்ள காணப்படணும். என்ன வாஞ்சை தெரியுமா? என்னை உண்டாக்கின என் தேவாதி தேவனாகிய கர்த்தருடைய கரம் என்னோடு இருக்கணும். அல்லேலூயா. ஆமா, நீங்க எல்லாரும் ஆசைப்படணும், ஆண்டவரே உமது கரம் என்னோடு இருக்கட்டும். நான் சிறு பிள்ளையா இருக்கும்போது ஒரு பாடலை கேட்பேன். அந்த பாடல் வரிகள் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அடம்பிடித்து விலகிடுவேன் கருணையோடு மன்னியும், அடம்பிடித்து விலகிடுவேன் கருணையோடு மன்னியும், கரம் பிடித்து உம்முடனே அழைத்து செல்லும் இயேசுவே, கரம் பிடித்து உம்முடனே அழைத்து செல்லும் இயேசுவே. பாருங்க, ஒரு குழந்தை வந்து தேவனிடத்துல விண்ணப்பம் வைக்கிறதாக அந்த பாடல். நான் சின்ன பிள்ளை, சில நேரம் சேட்டை பண்ணி உங்களை விட்டு விலகி ஓடிடுவேன். நீங்க தயவு செய்து என்னை கரம் பிடிச்சு உங்க கூடயே கூட்டிட்டு போங்க. யோசித்து பாருங்களேன், இந்த வரிகளை எழுதின தேவ மனுஷனை நான் என்ன நினைக்க தெரியுமா? அந்த அளவுக்கு இருதயத்துல தேவனை குறித்து ஒரு ஃபீல் பண்ணி அவர் எழுதியிருக்கார்.
இல்லைன்னா அந்த அறிவு வராது, இந்த வார்த்தை வராது. தேவனுடைய பிள்ளைகளை, நான் நைன்த் ஸ்டாண்டர்ட் படிக்கும்போது ஏன் நான் வீட்டில் படுத்து கிடக்கும்போது யோசிப்பேன், அப்படியே ஏசப்பா மடியில படுத்திருக்கிற மாதிரி, அவர் தாடி அப்படியே தடவுற மாதிரி, அவரை ஹக் பண்ணி ஏசப்பாவை கிஸ் பண்ற மாதிரி, அப்படிலாம் நான் எனக்குள்ள இமேஜின் பண்ணி கலிகூர்ந்த நாட்கள் உண்டு. எதுக்கு சொல்றேன், யாரெல்லாம் இயேசு கிறிஸ்துவை நேசிக்கிறீர்களோ நீங்கெல்லாம் அவரோடு பேசுற மாதிரி, அவரோடு பழகுற மாதிரி, அவரோடு நடக்கிற மாதிரி ஒரு இமேஜினேஷன் உங்களுக்குள்ள கண்டிப்பா வரும். அதுதான் டீப் லவ். நமது ஆண்டவர் மேல நாம் வச்சிருக்கிற அளவற்ற அன்பு, பாசம். இப்ப கவனிங்க, நிறைய கிறிஸ்தவர்கள் இதை வாஞ்சிக்கிறது இல்லை, விரும்புறது இல்லை. சும்மா லிட்டரலா கோயிலுக்கு போகணும், வருவான், முழங்கால் போடணும், ஜெபம் பண்ணுவான், ஏதோ பாக்கெட்ல இருக்க காணிக்க போடுவான், போயிடுவான். இது வந்து தேவனுக்கும் அவனுக்கும் இடையில எந்த சம்பந்தமும் இருக்காது. ஏதோ இந்த கல்யாண வீட்டுக்கு இன்விடேஷன் கொடுத்து வர்றவங்க பாத்தீங்களா, நேரா வந்த உடனே கீழே போய் உட்காந்து சோறு திம்பான், மேலே போய் பொண்ணு மாப்பிள்ளை கையில கவரை கொடுப்பான், போயிட்டு வரட்டுமா, அவ்வளவுதான். யாராவது பொண்ணு மாப்பிள்ளையை வாழ்த்துறாங்களான்னு பாருங்க, ஒருத்தனும் வாழ்த்த மாட்டான். யாராவது பொண்ணு மாப்பிள்ளையை ஆசீர்வதிக்காங்களான்னு பாருங்க, ஆசீர்வதிக்க மாட்டான். அவனுக்கு என்ன, அவர் கல்யாணத்துக்கு கூப்பிட்டுருக்காரு, நேரா போனோன்னே இடம் கிடைக்கான்னு பார்க்கணும், இடம் இல்லைன்னா சாப்பிட்றவன் பின்னாடி நிற்கணும், நமக்கு சோறு கிடைச்ச உடனே சாப்பிட்டுட்டு அந்த ஆளு போயிடணும். அப்போ இந்த கல்யாண வீட்டுக்கு நம்மளை வான்னு கூப்பிடுறவன் எதுக்கு கூப்பிடுறான்? நாம போய் அந்த பிள்ளைகளை வாழ்த்தணும், நாலு பேர் நம்ம பிள்ளைகளை வாழ்த்தனா நம்ம பிள்ளைகள் வாழ்க்கை ஆசீர்வாதமா இருக்கணும்னு தான் கூப்பிடுறான். இன்னைக்கு அந்த இருதயம் யாருக்கும் இல்லையே. மிந்தியாவது ஒரு பத்து வருஷம் இருபது வருஷத்துக்கு முன்னாடி கல்யாண வீட்டுக்கு போறவங்க பொண்ணு மாப்பிள்ளைய பார்ப்பாங்க, நல்லா இருக்காங்களா, ஜோடி பொறுத்த அழகா இருக்கா, மாப்பிள்ளை சூப்பர், பொண்ணு அழகு, எப்பா மாப்பிள்ளையும் பொண்ணு ஜோடி பொறுத்தா நல்லா இருக்கு, இதையாவது பார்த்தாங்க. இன்னைக்கு ஒன்றும் பார்க்க மாட்டேங்கான். மாப்பிள்ளை எப்படி இருந்தானே, பொண்ணு எப்படி இருந்தானே, மாப்பிள்ளை தாடி வச்சிருந்தானே, கருங்குரங்கு மாதிரி இருந்தானே, என்னத்தையும் பார்க்க மாட்டான். இந்த கல்யாணம் முடியாம கிடக்கான்ல வாலிப்பையன், அவன் மட்டும் பார்ப்பான், ஏய் இவனுக்கு நல்ல பொண்ணு கிடைச்சிருக்கு, நமக்கு கிடைக்குமோ தெரியலையேம்மா. இன்னைக்கு மக்களுடைய வாழ்க்கையை தலைகீழ என்ன பண்ணிட்டு மாறிட்டு, கவனிச்சு பாருங்க. ஆனா ஆவிக்குரிய வாழ்க்கையில கிறிஸ்தவர்களா இருக்கிற நீங்களும் நானும் உணர்வுள்ளவர்களா இருக்கணும். கர்த்தரை தேடி போறோம், கர்த்தருடைய சமூகத்துக்கு போறோம், அவர் கரம் என் மேல அமராதா, அவர் என்ன ஆசீர்வதிக்க மாட்டாரா, என் வாழ்க்கையை மாற்ற மாட்டாரா, என்னை கொஞ்சம் மேன்மைப்படுத்த மாட்டாரா? நீங்க வாஞ்சித்து பாருங்க, ஆண்டவர் உங்களை விட்டு விலகவே மாட்டாருங்க. நம்ம நிறைய பேர் வாஞ்சிக்கிறதே இல்லை. நிறைய பேர் என்ன சொல்றான் தெரியுமா, கர்த்தர் என் கூட வந்துடக்கூடாதுங்க, ஏன் அவன் சாராய கடைக்கு போறது நின்றுமா, அவன் சோவார போறது நின்றுமா. இன்னைக்கு நிறைய பேர் கர்த்தரை தூரத்துல வச்சே தொழுது கொள்ளணும்னு நினைக்கிறான். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளை தயவு செய்து சொல்றேன், ஒரு பாட்டு ஒண்ணு தெரியுமா, வாரும் தூய ஆவியே உம் பிரசன்னத்தை வாஞ்சிக்கிறே, உம் வல்லமையால் என்னை நிரப்பி நீர் ஆளுகை செய்யும். தயவு செய்து தேவ பிரசன்னத்தை வாஞ்சிங்க. அவரை வாரும் ஆண்டவரேன்னு கூப்பிடுங்க. அவருடைய கரம் உங்க கூட இருந்துச்சுன்னா நீங்க ஆசீர்வாதமா இருப்பீங்க, பாதுகாப்பா இருப்பீங்க, சுகமா இருப்பீங்க, கண்டிப்பா மேன்மைப்படுத்தப்படுவீங்க. அதனால கர்த்தருடைய கரம் உங்க கூட இருக்கணும்னு வாஞ்சிங்க, விரும்புங்க, ஜெபம் பண்ணுங்க. அவர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஜெபம் பண்ணுவோமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, இந்த பரிசுத்தமான காலை வேளையில உமது பிள்ளைகளுக்காக உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். உமது பலத்த கரத்தில் உமது பிள்ளைகளை தருகிறேன். அவர்களை உமது கரத்துல தந்து ஆசீர்வதிக்கிறேன், விடுவிக்கிறேன். நன்மையால் உமது பிள்ளைகளை திருப்தியாக்கி நடத்தும். இயேசு கிறிஸ்துவின் அன்பின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.